வேல் முருகனுக்கு அரகரோகரா. சாரங்கா கந்தசாமி. சேவல் விருத்தம் பகுதி 4. அருணகிரிநாதர் அருளியது. வணக்கம். சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகனுக்கு அரகரோகரா. கரிமுரட்டி வலை கயிறெடுத்துயிரு பற்களை இருக்கிய முறைத்து கலகமிட்டு யமன் முற்கர முத்துடரும் காலத்தில் வேலும் மயிலும் குருபரகுகன் அப்பொழுதில் நட்புடன் குரலறிந்து அடியரிடைய குலத்தலரு முக்கிச் சினப்பேய்களை கொத்தி வட்டத்தில் முட்ட வருமாம் அரிய கொற்கையான் உடன்கரும் விப்பகையை உற்பனமுரைத்த மிகவுமே அமனரை கழுவில் வைத்து வரும் மெய்ப்பொடி தரித்து அவனிம்மை திடாருளுதா சிவபுரத்து அவதரித்தவ முத்தினமணி சிவகை போற்றிய தமிழை சிவனாய் புரி விரித்துர செய்விற்பன்னிக சேவத்திருதுவஜமே சேவத்திருஜுவதமே குருபரன் சேவத்திருதுவஜமே. வெற்றிவேல் முருகருக்கு அரகரோகரா. பகுதி 4 விளக்க உரை. கரிய நிறத்துடன் முரண்டு குணத்துடனும் பாசவலையால் கயிற்றை ஏந்தி கொண்டு கோரை பற்கள் நரநர என கடித்து கொண்டு கலகத்தை தரும் யமராஜன் என் முன்னால் தொடர்ந்து வந்து கைகளால் பிடித்து கொண்டு போகும் அந்த அந்திம காலத்தில் ஞானத்தை தரும் சக்தியாகிய வேலாயுதமும் ஓங்கார ரூபமான மயில் வாகனமும் குரு சிஷ்யரான குகப்பெருமானும் அந்த அபயகரமான நேரத்தில் என் முன் கருணையுடன் தோன்றி படி கூவி அழைத்து அடியவர்களின் மரண துன்பத்தை அடியோடு நீக்கி உலகத்தில் அதிர அகற்றும் மூக்கினால் கோபம் மிக்க பேய்களை கொத்தி குதறி சுற்றி சுற்றி வட்டமிடும் முட்ட வரும் அது இது என வினாவினால் அருமை மிக்க கொற்கை பாண்டியன் தேகத்தை கருக்கிவிட்டு மிகவும் வெப்ப நோயை சுரத்தை மூல காரணத்தை எடுத்து சொல்லி கொலை செய்களை செய்து வந்த சமணர்களை வாது குறித்து கழுவில் ஏற்றி ஒரு சில உண்மையை பொருளாக்கி சிவத்தை சுட்டி காக்கும் விபூதியை அணிய செய்து உலகம் முழுதும் உண்மை பரம்பொருளை அறியும்படி செய்து அருள் புரிந்தவரும் சீர்காழி தலத்தில் திரு அவதாரம் செய்து அமிர்தம் போன்ற குளுமையும் சூரியனை போன்ற பிரகாசத்தையும் உடைய முத்துப்பந்தலை சக்தி முத்தம் என்ற தலத்தில் பெற்று இனிமையான தமிழில் தேவார பாக்களை சிவபெருமான் விருப்பத்தை கேட்கும்படி பாடி அருளிய ஞான சம்பந்த மூர்த்தியான ஆறுமுகப் பெருமான் நெற்றியை தரும் கொடியில் உள்ள சேவலே அதுதான். வணக்கம். சீனிவாசன் விஸ்வநாதன். மீண்டும் பகுதி 5 சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.